அவர் கட்சி மட்டும் என்னவா பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த இடஒதுக்கீட்டில் இந்திய அளவிலே தாழ்த்தப்பட்ட அதாவது பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீட்டை பெற்றிருக்கின்றார் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் அருந்ததிய சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு பெற்று தந்திருக்கின்றார் சிறுபான்மை சமுதாயம் இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு பெற்று தந்திருக்கின்றார் எம்பிசி என்று இருபது விழுக்காடு நூற்றி பதினைந்து சமுதாயங்களுக்கு ஒதுக்கீடு பெற்று தந்திருக்கின்றார் மத்தியிலே ஆட்சியில் இருக்கின்ற நேரத்திலே இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஓபிசி அவர்களுக்கு இந்திய அளவில் இருபத்தி ஏழு விழுக்காடு கல்வி நிலையங்களில் பெற்றுக் கொண்டிருக்கின்றனர் இப்படி எங்கள் கட்சி சமூக நீதிக்காகவும் நீர் மேலாண்மைக்காகவும் வேளாண் வளர்ச்சிக்காகவும் இலவச தரமான கல்விக்காகவும் அனைவருக்கும் நல்ல தரமான மருத்துவத்திற்காகவும் நேர்மையான ஆட்சிக்காகவும் எல்லாவற்றுக்கும் மேல் மது ஒழிப்புக்காகவும் புகையிலை ஒழிப்புக்காகவும் கஞ்சா ஒழிப்புக்காகவும் புட்காவை நாங்கள் தடை செய்திருக்கின்றோம் இப்படி எல்லாம் எத்தனையோ சாதனைகள் செய்த கட்சியை தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் இழிவுப்படுத்தி கொண்டிருக்கின்றார் அதை தவிர்க்க வேண்டும் எங்களாலும் பேச முடியும் அவங்க கட்சியை பற்றி தர எங்களாலும் பேச முடியும் இதோட நிறுத்திக்கோங்க நீங்கள் மாநாடு நடத்தினா நடத்திட்டு போங்க மது ஒழிக்கணும் எல்லோடைய தான் இந்தியாவில் மது ஒழிக்கிறத மது ஒழிக்கின்ற ஒரு மாநாடோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு கூட்டமோ யார் நடத்தினாலும் நாங்கள் அதை ஆதரிப்போம் அந்த தான் திருமாவளவன் இதை நடத்தினா நாங்கள் ஆதரிப்போம் அவ்வளோதான் அதில் எங்களை அழைக்கிறாரு கூப்பிட்டாரு கூப்பிடலாம் அதெல்லாம் வேறு விதை நாங்கள் யார் நடத்தினாலும் நாங்கள் ஆதரிப்போம் ஏன்னா இது எங்களுடைய அடிமட்ட எங்கள் கட்சியினுடைய அடிமட்ட கொள்கை அது ஆனாலும் இவங்க அந்த கட்சி இவங்க இந்த கட்சி அப்படிலாம் பேசறதுல அதை நிறுத்திக்கணும் மது ஒழிப்புல நாங்க வந்து பிஹெச்டி படிச்சிருக்கிறோம் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்பதான் எல்கேஜி வந்திருக்கிறார் அவர் தான் இப்பதான் தொடங்கியிருக்கிறார் எங்க ஐயா வந்து கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து மது ஒழிப்பு கொள்கையை கடைபிடித்து வருகிறார்கள் எங்க ஐயாவால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி திருமாவளவன் அவர்கள் கட்சியும் சேர்த்து திமுக அண்ணா திமுக அத்தனை கட்சிகளும் மதுவை பற்றி பேசாத கட்சிகள் இன்னைக்கு மது விலக்கு கொள்கையை நாங்கள் கொள்கை ரீதியிலே ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று அதற்கு ஒரே காரணம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள்தான் தொடர்ந்து அவருடைய போராட்டம் ஆர்ப்பாட்டம்தான் பாட்டாளிமல் கட்சியினால பாட்டாளிமல் கட்சியில் கிட்டத்தட்ட இன்னைக்கு பதினையாயிரம் பெண்கள் மட்டும் சிறைக்கு போயிருக்கிறாங்க மது அழிப்பு போராட்டத்தினால அதாவது நூற்று கிடையாது ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மாநாடுகள் வழக்குகள் நீதிமன்றம் சட்டமன்றம் எத்தனையோ நாங்க நடத்திட்டு இருக்கிறோம் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சினால தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு மது கடைகளையும் இந்திய அளவில் தொண்ணூறாயிரம் மது கடைகளையும் நாங்கள் மூடி இருக்கின்றோம் இதுதான் பெரிய சாதனை நாங்கள் செஞ்சிருக்கிறோம் தமிழ்நாட்டில் இந்த டாஸ்மாக் விற்பனை காலத்தை நாங்கள் குறைச்சிருக்கிறோம் எத்தனையோ சாராய கடைகள் நாங்கள் உடைச்சிருக்கிறோம் அதனால எங்க மீது வழக்குகள்லாம் இருக்கு இன்னைக்கு யார வேணா கேளுங்க தமிழ்நாட்டில் மது வைப்பா அது பாட்டாளி மக்கள் கட்சிப்பா அந்த நேரத்தில் நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் தேசிய மது கொள்கை அப்படின்னு நான் கொண்டு வந்த நேஷனல் ஆல்கோஹால் பாலிசி நான் அமைச்சராக வந்ததுக்கு பிறகு அது வந்து விட்டுட்டாங்க அதுக்கப்புறம் ஐநா சபையில் அக்டோபர் இரண்டாம் நாள் வந்து மது இல்லா நாள் அப்படின்னு வந்து ஒரு தீர்மானத்தை நான் கொண்டு வந்தேன் அமைச்சர் அந்த நேரத்தில் கொண்டு வந்தேன் நான் அது கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது நாடுகள் வந்து அதை ஆதரவு கொடுத்தாங்க அதில் அதன் பிறகு அது விலைக்கு வந்தால் அது தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் இவ்வளோ நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம் இன்னும் செய்ய போகிறோம் எங்களோட நோக்கமே தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு சாராயம் மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் நீங்கள் மாநாடு நடத்திங்க நடத்தல அதை பற்றி எங்களுக்கு இல்லை நடத்திட்டு போங்க அதனால மற்ற கட்சிகளை பத்தி குறிப்பா எங்களை பத்தி நீங்க இழிவுபடுத்தாதீங்க உண்மையிலே உங்களுக்கு மாநாடு வெற்றி சகோதரி கனிமொழியை கூப்பிடுங்க திமுக மது விளக்க பத்தி பேசிட்டு இருக்காங்க அவங்களை பத்தி கூப்பிட்டு மாநாட்டில் பேச வச்சு அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுங்க நீங்க போய் உங்க அண்ணன் கிட்ட பேசுங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ பெண்கள் தாலி அடுத்து இருக்கிறாங்க இந்தியாவிலே அதிக இளம் பிரதவிகள் தமிழ்நாட்டில தான் இருக்கிறாங்க இந்தியாவில அதிக சாலை விபத்துகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு இந்தியாவிலேயே அதிக மனநிலை நோய் தமிழ்நாட்டில் தான் இருக்கு இந்தியாலே அதிக கல்லீரல் பிரச்சனை தமிழ்நாட்டில் தான் இருக்கு இந்தியாவிலே அதிக தற்கொலைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மது அப்படின்னு அவங்க அண்ணகிட்ட சொல்லி விளக்குன்னு சொல்லி எப்படியாவது தமிழ்நாட்டு இளைஞர்களையும் பெண்களையும் காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த மாநாடுக்கு அந்த அம்மா அழைச்சிக்கிட்டு அதெல்லாம் சொல்ல பேச வைங்க இல்ல நாங்க இவங்களை கூப்பிடுறோம் அவங்களை கூப்பிடுறோம் விளம்பரப்படுத்தாதீங்க இது விளம்பரப்படுத்துற பிரச்சனை கிடையாது அதோட சீரியஸ் பிரச்சனை இது இது மது பிரச்சனை இது ஒழிக்கணும் அதுல கருத்து கிடையாது இன்னும் திருமாவளவன் அவர்களுக்கு மது ஒழிக்கணும்னு அக்கறை இருந்ததுன்னா முதல்ல நேரம் எங்ககிட்டதான் வந்துருக்கணும்

சரி வாங்க நம்ம எல்லாம் தொடர்ந்து இந்த மதுவை ஒழிக்கணும் இந்த சமுதாயத்தை எல்லாம் காப்பாற்றணும் சமுதாயங்களை முன்னேற்றணும்னு அந்த நோக்கம் உண்மையிலே இதை அவருக்கு இருந்ததுன்னா நிச்சயமா எங்க கிட்ட வந்திருக்கணும் ஆனா இதுல நாங்க எதாவது கூப்பிடுறவங்களுக்கு யாரா கூப்பிட்டு போங்க எங்களை இழிவுபடுத்தாது

கோயம்புத்தூர்ல கூட்டம் நடத்தினாங்க அவங்களுக்கு கூட்டம் நடத்தணும்னு அவசியமே கிடையாது ஆனாலும் வந்து மக்களுடைய பிரச்சனைகள் தொழிலதிபர்களுடைய தொழில் முனைவோர்களுடைய தான் வந்தாங்க அதில் ஏதோ கொஞ்சம் சர்ச்சையெல்லாம் வந்திருந்தது அதன் பிறகு வந்த பிரச்சனைகள்லாம் அதை தவிர்த்திருக்கலாம் தவிர்த்திருக்கலாம் அடுத்தது திருமாவளவன் வந்து அவர் ஒரு வீடியோ போட்டார் பதிவு போட்டார்ல அது என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியான பதிவாக தான் நான் ஏன் ஆட்சி அதிகாரத்தில் கேட்கக்கூடாது என்ன தப்பு அது ஏன் நீக்கணும் எனக்கு ஒண்ணு புரியல ஒரு அரசியல் கட்சி என்பது திமுக ஆட்சிக்கு வரணும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வரணும்னு நாங்க அரசியல் கட்சிலாம் எல்லாம் தொடங்கல திருமாவளவனும் அந்த கட்சி அவர் தொடங்குறது வந்து திமுக ஆட்சிக்கு வரணும் திமுக முதலமைச்சர் ஆகணும் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்னா வரல அவர் அவரு ஆட்சிக்கு வரணும் அவங்க கட்சியினோட கொள்கையை அமல்படுத்தணும்னா எல்லா கட்சியும் தொடங்குறாங்க அந்த வகையில் தான் அவர் போட்ட பதிவு சரியான பதிவு அது தான் சரியில்லை ஏதோ திமுக கோவப்படுவாங்களா அப்படி போச்சுப்பாங்களா என்ன அதனால இது எல்லாமே ஆட்சியில அதிகாரம் வேணும் என நாம் பார்த்துட்டோம் அறுபத்தி ஏழு ஆண்டுகள் இரண்டு கட்சிகள் ஆட்சி செய்து இன்னைக்கு என்ன செய்யணும்னு தெரியாத செய்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டு நிலை மிக பாவமா இருக்கு மோசமா இருக்கு முதலீடு குறைஞ்சிருக்கு நாலாவது இடத்துல இருந்து பாராவது இடத்துக்கு வந்துருக்கோம் ஒரு பட்டியல் பட்டியல இருந்து நாங்கள் பட்டியல இல்ல தமிழ்நாடு இப்போ கேரளா வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாவது இடத்துல இருந்து இன்னைக்கு கேரளா முதல் இடத்துல வந்திருக்கு தமிழ்நாட்டில் வந்து நாலாவது இடத்துல இருந்தது இன்னைக்கு இன்னொரு பட்டியல இல்லவே இல்லை இந்த நிலையில லஞ்சம் ஊழல் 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 என்று பார்த்தாலும் லஞ்சம் ஊழல் கொலை நடக்குது தானோ அது காரணம் இந்த மது இந்த கஞ்சா இந்த போதைப் பொருட்கள் இந்த பார்த்தாலும் நடந்துட்டு இருக்குது பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி எண்ணங்கள் மாணவர்கள் மத்தியில் அதிக பார்வாயில் இருக்கிறதோ திட்டதோ அந்த ஜாதி பயிர்ப்பு பிரச்சனைகள் நிறைய இருக்குதுல்ல அதெல்லாம் நிச்சயமாக இதுல முதலமைச்சர் கவனம் செலுத்தணும் செலுத்தணும் நிச்சயமா வைப்போம் தொடர்ந்து வச்சுட்டு இருக்கிறோம் நாடாளுமன்றத்துல பல முறை நாங்க பேசி இருக்கிறோம் குஜராத்ல நடந்தது இந்தியாவில கொண்டு வாங்க அதே நேரத்தில் அரசியல் சாசனத்தில் ஆர்டிகல் ஃபார்ட்டி செவன் ஆஃப் தி கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா ஒவ்வொரு மாநிலமும் பூரண மது விளக்கை அமல்படுத்த வேண்டும் எவ்ரி ஸ்டேட் ஷுட் ஹேவ் டோட்டல் ஆல்கஹால் அபாலிஷன் ஆல்கோஹால் பாலிசின்னு இருக்கு அதில் ஆனாலும் அது மது என்பது மாநில பட்டியலில் இருக்கு மாநில அரசு செய்யணும் மாநில பட்டியல் தான் இருக்கு மாநில அரசு செய்யணும் அதனால இதையெல்லாம் நிச்சயமாக எல்லா மாநிலங்களிலும் செய்யணும் அட்லீஸ்ட் கொஞ்சம் படிப்படியாக கொண்டு இப்ப திடீர்னு ஒரே நாளில் மூடணும் மூட மூடத்துக்கு வந்து பிராக்டிகலி எதார்த்தமா பிரச்சனைகள் இருக்கு ஏன்னா இப்ப மது நோயாளிகள் இருக்கிறாங்க தீவிர மது நோயாளிகள் அவங்க பத்து பர்சன்ட் இருக்கிறாங்க இப்போ நூறு நூறு பேர் குடிக்கிறாங்கன்னா அதுல பத்து பேர் வந்து தீவிர மது நோயாளிகள் மீது தொண்ணூறு பேர் வந்து ஏதோ அப்பப்போ வந்து ஹேபிச்சுவல் ட்ரிங்கர் கிடையாது அவங்க ஒகேஷனல் ட்ரிங்கர் தான் இந்த பத்து பேருக்கு என்ன பண்ணணும் அவங்களுக்கு வந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் அவங்களுக்கு செஞ்சிருந்தா டிசிஷன் எடுக்கணும் அப்போ இது நாங்க பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம் இது வந்து பெரிய அப்படியே திட்டம் போட்டு கண்டுபிடிக்கிறது பிரச்சனை கிடையாது இல்ல இருக்கிறது எல்லா திட்டங்கள் இருக்குதே யோசனைகள் இருக்கு ஆலோசனை எல்லாம் இருக்குதே இல்ல அத செய்யறது அதிக வருமானத்தை பெரிய இல்ல. இன்னொரு தடவை இப்போ அவர் என்னன்னா இப்போ கள்ள கள்ளச்சாராயம் சாவுக பிறகு தான் அவருக்கு இது இது இந்த பாதிப்பு தெரிஞ்சிருக்குது. எங்களுக்கெல்லாம் இந்த பாதிப்பு ஐந்து ஆண்டு காலம் எங்க ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கு. நாங்கள் எத்தனையோ மாநாடுகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆயிரக்கணக்கான பெண்களை வச்சுக்கிட்டு நாங்கள் மது வைப்பு மாநாடு நடத்துக்கோங்க பெண்களை வச்சு நடத்துக்கிறோம் இல்லாமல் போராட்டங்கள் சாதாரண போராட்டங்கள் ஏன்னால் சொல்லியிருக்கல பதினையாயிரம் எங்கள் கட்சி பெண்கள் ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க எங்கள் கட்சி பொருளாளர் வந்து திலகபாமா வந்து மதுக்கடையை உடச்சி கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்துருக்கிறாங்க அதனால் எங்கள் கட்சிகள் வரலாறு இருக்குது அதில் அதனால் இது மோசமான ஒரு பிரச்சனை அது இப்போ கள்ளக்குறிச்சி விஷயம் அந்த கள்ளச்சாராய சாவில் கிட்ட அறுபத்தி ஏழு பேர் இறந்துருக்கிறாங்க அதில் அறுபத்தி ரெண்டு பேர் பத்தியிலிங்கத்தை சார்ந்தவர்கள் அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சுருக்காரு இது வந்து இது அரசியலோ இதெல்லாம் எந்த நோக்கம் பார்க்க வேண்டாம் இது ஒரு மோசமான முக்கியமான தமிழகத்தினுடைய பிரச்சனை இது அத்தனை கட்சிகளும் சேரணும் இதுல வருமானம் வருது வருமானம் வருதுன்னா தமிழ்நாடு அரசு வந்து மதுவை விற்கல மதுவை திணிக்கிறாங்க விற்கிறது வேற திணிக்கிறது வேற ஒரு டார்கெட் வச்சிருக்கிறாங்க இந்த ஆண்டு வந்து நாற்பத்தி நாலாயிரம் கோடி அடுத்த ஆண்டு ஐம்பதாயிரம் கோடி வரணும்னு அவங்களுக்கு என்ன வருத்தம்னா அடுத்த ஆண்டு வந்து நான் ஐம்பதாயிரம் கோடி வரல நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி தான் வந்தது அது ஒரு வருத்தமா அதுல அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அடுத்த ஆண்டு என்ன பண்ணிட்டாங்க கடந்த ஆண்டு என்ன பண்ணிட்டாங்க ஐம்பதாயிரம் ஐம்பத்தி ஐயாயிரம் எப்படியாவது கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க இதை விட ஒரு கேடு கட்ட டார்கெட் என்ன இருக்கும் சரி நான் திருமாவளவன் அவர் முன்னோர் கேள்வி கேட்கிறேன் நீங்க மது ஒழிக்கணும்னு சொல்றீங்க எதுக்கு மது ஆலை உரிமை முதலாளி அவர்கிட்ட போய் நீ அவருக்கு நீங்க பிரச்சாரம் பண்ணீங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க டிஆர் ஆர் பாலுக்கு ஏன் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க ஜெகத் ரஷ்யன் ஏன் தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க ஏன் அவங்களா மது ஆலை உரிமையாளர்கள் தானே முதலாளிகள் தானே அதே மாதிரி டிஆர் ஆர் பாலு மகன் இன்னைக்கு தொழில்துறை அமைச்சராக இருக்கிறார் அந்த குடும்பம் இன்னைக்கு மது ஆலைகள் வைத்திருக்கின்றது அவங்க ஆலைகள் வந்து தமிழ்நாட்டின் டாஸ்மார்க்கில் இருபது விழுக்காடு வந்து சப்ளை பண்றாங்க தாராயம் ஜெகத் ரவிசங்கர் இருபது பர்சன்ட் சப்ளை பண்றார் ஆக திமுக எம்பி ரெண்டு பேரு டாஸ்மார்க்கு நாற்பது விழுக்காடு மதுவை சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க இது கான்ஃபிளிக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்போ